அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் உமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செஞ்சால் நல்லது, என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். நமது சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாளாக கொண்டாடும், சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைய தினம் ஜூலை மாதம் ஆறாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள். வள வளர்பிறை சுப முகூர்த்த தினமான இன்றைய தினம் ஆனி திருமஞ்சனம் எனப்படும் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறக்கூடிய ஒரு பொன்னான நாளாகும். அதிகாலையிலேயே சூரிய உதயத்திற்கு முன்பாகவே அபிஷேகம் நடந்து முடிந்துவிடும் என்பதால் நீங்கள் அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு சூரிய உதயமாவதற்கு முன்பாகவே சென்று நடராஜர் சன்னதியில் செய்யப்படும் திருமஞ்சன அபிஷேகத்தை கண்டுகளியுங்கள். முடிந்த வரைக்கும் அபிஷேகத்தை காண முயற்சி செய்யுங்கள். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க நடராஜ பெருமானை இன்றைய தினம் வழிபடலாம். உங்களுக்கு சிறப்பான நல்ல எதிர்காலம், நல்ல பலன்கள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவானும், ராசிக்கு ஏழாம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக ராகுவுடன் செவ்வாயும் இணைந்து காணப்படுகிறது. இந்த கிரக சேர்க்கைகள், இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு செழிப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்க முடியாத சில அசையா சொத்துக்களை ரொம்ப ஈஸியாக நீங்கள் இப்பொழுது வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணாலே போதும், நீங்கள் விரும்பிய அசையா சொத்துக்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சிகளை நீங்கள் பெற முடியும். ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. ரொம்ப காலமாக அனுபவித்திருந்த சில டென்ஷன்களிலிருந்து இன்னைக்கு நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்குங்க. நிரந்தரமாக உங்களது டென்ஷன்லேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை முறையை நீங்கள் மாற்றிக்கிறது சிறப்பான ஒரு நல்ல ஒரு பலனை அளிக்குங்க. அதுக்கான நல்ல தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய நாளின் பிற்பகுதியில் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பண வரவுகள் அதிகரிக்கும். தொழில் இன்றைய தினம் ரொம்ப சிறப்பாகவே செஞ்சு முடிப்பீங்க. இன்றைய தினம் தொழிலில் இருக்கக்கூடிய சில தடைகள் எல்லாமே விலகி தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். தொழில் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளும் வெற்றிகளை தருங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டின் தோற்றத்தை நீங்கள் மேம்படுத்த ஏதாவது வீடு சீர்திருத்த பணிகளை செய்வீங்க. அல்லது சிறிய சிறிய மாற்றங்களை உங்களது வீட்டை சுற்றி நீங்கள் இன்றைய தினம் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் மிகவும் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அவர் செய்த தவறை உணர்ந்து அவர் இன்றைய தினம் உங்களிடம் மன்னிப்பு கேட்கும் தொனியில் பேசினால் கண்டிப்பாக மன்னித்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலர் சில முக்கியமான விஷயங்களை சொல்ல காத்திருக்கிறார். எனவே இன்றைய தினம் அவர் சொல்வதை நீங்கள் காது கொடுத்து கேட்பது அவசியங்க. அவர் எவ்வளவு தப்பு பண்ணியிருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் அவருடைய அவருடைய தவறுக்கு என்ன காரணம் என்றதை நீங்கள் கோபப்படாமல் அவர்களுடைய தவறை நீங்கள் உணர்ந்து கொண்டு அதை மன்னிக்க முயற்சி செய்யுங்கள். எதிர்காலம் பற்றிய ஒரு நல்ல ட்ரெண்டிங்கான ஒரு பார்வையை நீங்கள் பெறணும் அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளோட நீங்கள் இன்னைக்கு கலந்துருக்கணுங்க. உங்களுக்கு ஃபியூச்சரில் என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன விதமான நல்ல நன்மைகள் இருக்குது, புதிய புதிய டெக்னாலஜி என்ன வருது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுகள் மூலமாக உங்களுக்கு தெரிய வருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய ஓய்வு நேரம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அப்பொழுது கூட நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய வேலைகளை சில வேலைகளை இன்றைய தினம் செய்ய முடியாமல் போகலாம். எவ்வளவுதான் ஓய்வு நேரம் கிடைத்தாலும் சில வேலைகள் செய்ய முடியாமல் போறதுனால கொஞ்சம் டென்ஷன் ஆக வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சண்டை சச்சரவு இல்லாத ஒரு அமைதியான நல்ல வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்குங்க. எனவே அதன் மூலமாக இல்வாழ்க்கையும் மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஆரோக்கியமா இருப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களது குடும்பம் முழுவதுமே மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கு. பொதுவா இன்றைய தினம் மாணவர்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல யோகமான அமைப்பு இருக்குங்க. நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களது உயர்கல்விக்காக இன்றைய தினம் கிடைக்கும். மேலும் நல்ல ஒரு ஆர்வம் படிப்பில் நீங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் லைட் ப்ளூ உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையுங்க. மேலும் நம்பர் ஃபோர் நாலாம் நம்பர் உங்களுக்கு இன்றைய தினம் லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் யார் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் எளிதில் நல்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்பார்த்த சில காரியங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் அது நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். வரவுக்கேற்ப சில செலவுகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. செலவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்கள் இன்றைய தினம் பொறுமையுடன் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. சில காரியங்கள்ல உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமா இருந்து ரிசல்ட் உடனே கிடைக்காது. அப்படிப்பட்ட நேரத்துல நீங்க பொறுமையா செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பா உங்களோட தொழில் சம்பந்தமாக செயல்பாடுகளை ரொம்ப பொறுமையா இன்னைக்கு இருக்கிறது அவசியங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் எதையும் செய்துவிட வேண்டாம். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோல் கொஞ்சம் குறைய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த விதமான சூழ்நிலையிலும் விட்டு கொடுத்து போறது தான் உங்களுக்கு உங்க மேல இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை மற்றவர்களிடமிருந்து குறையாமல் நீங்க பாதுகாத்துக் கொள்ள உதவிகரமா இருக்குங்க. மேலும் நீங்கள் சுதந்திரமாக இன்றைய தினம் செயல்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களது காரியங்களை சில கட்டுப்பாடுகள் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்கலாம். அது எல்லாமே இன்னைக்கு நீங்கிறதுனால கண்டிப்பா நீங்க சுதந்திரமா உங்களது காரியங்களை செய்து வெற்றிகரமாக முடிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க.
எனவே இன்றைய தினம் உங்களது காரிய வெற்றிகள் அதிகம். நல்ல ஆக்கப்பூர்வமான விஷயங்களை இன்றைய தினம் செய்து மகிழ்வீர்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தினீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். நமது வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் செய்யாமல் தினசரி பார்க்க முடியுங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.